கன்னியாகுமரி மாவட்டத்தில் தந்தை மகன் ஆகிய இருவர் கூட்டாக சேர்ந்து பல்வேறு திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளார். அவர்களை கோட்டார் போலீசார் கைது செய்துள்ளனர். விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் சம்பவங்கள் அரங்கேறியுள்ளது வெளியே தெரியவந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் ஜெராபின் ஃப்ளவர் குயின். இவர் நாகர்கோவில் வடிவீஸ்வரம் அரசு தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். கடந்த வாரம் பள்ளி முடிந்து மாலை வீட்டிற்கு செல்வதற்காக அண்ணா பேருந்து நிலையத்திற்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது பின்னால் இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்தபடி வந்த வாலிபர் ஒருவர் தலைமை ஆசிரியையின் கழுத்தில் கிடந்த 5.5 பவுன் தங்க நகையை பறித்து தப்பி ஓடினார். இதுகுறித்து கோட்டார் காவல் நிலையத்தில் தலைமை ஆசிரியை புகார் செய்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து திருடனை பிடிக்க தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை நடந்தது. தனிப்படை போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த பின்பு இந்த வாலிபர் இரணியல் அருகே உள்ள மாங்காடு பகுதியைச் சேர்ந்த சிவா என தெரியவந்தது. சிவாவை சுற்றி வளைத்து கைது செய்த போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். அப்போது செயினை பறித்ததாக ஒப்புக்கொண்டார். விசாரணையில் குடும்ப செலவுக்கு பணம் இல்லாததால் நகை பறிப்பில் இறங்கியதாக கூறினார். மேலும் தனது தந்தையுடன் சேர்ந்து தான் நகைகளை விற்றதாகவும் வாக்குமூலத்தில் கூறியுள்ளார். மேலும் அவரின் தந்தை சிவசங்கர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் நடத்திய விசாரணையில் தலைமை ஆசிரியரிடம் இருந்து சுமார் 5.5 பவுன் நகை செயினை பறித்து விற்பனை செய்ததை ஒப்புக்கொண்டார். மேலும் ராஜாக்கமங்கலம் சங்கரமணியன் என்பவர் வீட்டில் LED TV, home theatre, வெண்கல குத்துவிளக்கு, வெண்கல பானை, கேஸ் சிலிண்டர், இருசக்கர வாகனம் ஆகியவற்றையும் வடசேரி பகுதியில் சோனி டிவி, குங்குமச்சிமிழ் ஆகியவற்றை திருடியதாகவும் ஒப்புக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் குற்றவாளிகளிடம் இருந்து அவற்றை பறிமுதல் செய்தனர். இது சினிமா வடிவேலு பாணியில் நடந்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. தந்தையும் மகனும் கூட்டாக சேர்ந்து இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபட்டது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.